இந்த ஒரு பொண்ணு ஜிம்ல உடல் பயிற்சி பண்றா. அப்ப அந்த பக்கமா நடந்து போனா அலினா அலினா ஹஸ்பண்ட் எக்ஸசைஸ் பண்ணிட்டு இருக்க பொண்ணு பேக் சைடுல அலினா அடிச்சிட்டு போறா. இந்த ஜிம்ல உள்ள லேடி நீங்க கொஞ்சம் நில்லுங்க அப்படின்னு சொல்றா. நீங்க இப்ப என்ன பண்ணுனீங்க, உங்களுக்கு அறிவு இல்லையா, இப்படிதான் ஜிம்ல பயிற்சி பண்றவங்கள டச் பண்ணணுமா அப்படின்னு கேக்குறா. இவன் கேக்குறான், யாரை சொல்றீங்க அப்படின்னு கேட்ட பின்னாடி நான் உன்னை தான் சொல்றேன் அப்படின்னு சொல்றா. நான் எதுக்கு டச் பண்ணணும், நான் என் ஒய்ஃப் கூட போயிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்றான். அலினா நீ எதுவும் டச் பண்ணு அப்படின்னு கேட்க ஆமான்னு சொல்றா. அந்த ஜிம்ல உள்ள லேடி வந்து அவ கையை பார்க்கறா. அவ கையில வந்து செவந்து போய் இருக்கு. இந்த ஜிம்ல உள்ள லேடி நீங்க நலமா இருக்கீங்களா அப்படின்னு கேட்க இவன் என்ன சொல்றான், இவன் நல்லா தான் இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போறான். அடுத்து இவ பேக் சைட்ல கையை வச்சு பார்க்கறா. ஒரு பேப்பர் வருது. அந்த பேப்பர் எடுத்து பார்க்கும்போது தான் தெரியுது அந்த பேப்பர்ல வந்து ஹெல்ப் மீன்னு எழுதி இருக்கு. உடனே அவளை காப்பாத்துறதுக்கு என்ன செய்யறான்னா அந்த பக்கம் போறா. அங்க போன பின்னாடி அந்த ஒரு வாட்டரை எடுத்து சார் அப்படின்னு சொல்றா. இவன் திரும்பி பார்க்கறான். இந்த வாட்டரை நீங்க கொண்டு போங்க சார் அப்படின்னு சொல்ல, நான் எதுக்கு இந்த வாட்டரை கொண்டு போகணும் அப்படின்னு அவன் கேட்கறான். இல்ல சார், இந்த ஜிம்ல பயிற்சி பண்றவங்க வந்து இந்த வாட்டரை குடிச்சா நல்லது சார், நான் உங்க பேக்ல வைக்கிறேன் சார் அப்படின்னு சொல்லி அந்த பேக் சிப்பை ஓபன் பண்ணி வைக்கிற நேரத்துல அந்த கார்கியை எடுத்துட்டா. நெக்ஸ்ட் இவ சாரி சொல்றா. இவனை என்ன செய்யறான்னு அலினா கூட்டிட்டு போறான். அப்ப அந்த பேக்ல போய் கார்கியை பார்க்கும்போது அந்த பேக்ல வந்து கார்கி இல்ல. உடனே அலினாட்ட கேட்கறான், அந்த கார்கி எங்க அப்படின்னு கேட்க, எனக்கு தெரியல, அந்த உடல் பயிற்சி பண்ணீங்களே அந்த இடத்துல இருக்கு அப்படின்னு சொல்ல, நீ இந்த ரூமுக்குள்ளே இரு, நீ வெளியில சவுண்ட் விட்டீங்கன்னா அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரூமுக்குள்ள அடைச்சு வச்சுட்டு போறான். அடுத்து அந்த கீயை தேடி போகும்போது அந்த ஜிம்ல உள்ள லேடி இவனை பார்த்துட்டா. உடனே என்ன செய்யறான்னா சோல்டர்ல அடிப்பட்ட மாதிரி நடிக்கிறா. இவன் பார்க்கறான். உடனே பக்கத்துல வந்து அவன் பாக்ஸிங் சொல்லி கொடுக்குறான். இப்படிதான் பண்ணணும், இப்படிதான் பஞ்சு வைக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுக்குறான். இவளும் என்ன செய்யறான்டா அவனை பார்த்து நீங்க ரொம்ப ஸ்மார்ட்டா இருக்கீங்க அப்படின்னு சொல்றா. அலினா ஹஸ்பண்ட் என்ன செய்யறான்டா ஃபர்ஸ்ட் வந்து சேஃப்டி முக்கியம் அப்படின்னு ஜிம்ல உள்ள லேடிக்கு சொல்லி கொடுக்குறான். பாக்ஸிங் கவரை கையில வச்சுக்கிறேங்க அப்படின்னு சொல்றான். இவளும் அதை வாங்கிட்டா. அதுக்கு பின்னாடி சொல்ற கொஞ்சம் தேய்ச்சி விடுங்க அப்படின்னு சொல்றா. இவனை அந்த பக்கமா திரும்பி பார்க்கறான், யாரும் வர்றாங்களா அப்படின்னு பார்த்துட்டு சொல்ற தேய்ச்சி விடுறான். அடுத்து இவ சொல்றா எனக்கு வந்து மிஷின்ல உள்ள சொல்லி கொடுங்க அப்படின்னு சொன்ன பின்னாடி இவன் சொல்லி கொடுக்க வர்றான். இவன் அந்த மிஷின்ல உட்காந்து கம்பியை இப்படிதான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு இருக்கும்போது உடனே இவன் என்ன செய்யறான்டா அவனோட மொபைலை எடுத்து அந்த வெயிட்டான மிஷின் பக்கத்துல வச்சுட்டா. இவன் எதுவும் பண்ண முடியாம அப்படியே உட்கார்ந்துருக்கான். இந்த ஜிம்ல உள்ள லேடி உடனே அலினாவை காப்பாத்த போறா. அந்த ரூமை திறக்கிறா. அலினா கிட்ட போய் அந்த கார்கியை கொடுத்து நீ கிளம்பு அப்படின்னு சொல்ற நேரத்துல எதிர்பாராம அந்த அலினாவுடைய ஹஸ்பண்ட் வந்துட்டான். இந்த போனை தானே நீ வச்சா அப்படின்னு சொல்லி அந்த போனை உடைச்சு போடுறான். அலினாட்ட இவன் சொல்றான், இவன் சொன்னா நீ கிளம்பிடுவியா அப்படின்னு கேட்ட பின்னாடி கார்கியை கொடு அப்படின்னு சொல்லி வாங்குறான். இந்த ஜிம்ல உள்ள லேடி வந்து பாக்ஸிங் கவரை வச்சு உடனே இவன் ஃபேஸ்ல அடிக்கிறான். இவன் கீழே விழுந்துட்டான். உடனே இவன் என்ன செய்யறான்னா அலினாட்ட சொல்றான், நீ கிளம்பு அப்படின்னு சொன்ன பின்னாடி இந்த ஜிம்ல உள்ள லேடியை கட்டி பிடிச்சிட்டு இவன் கிளம்புறா.